மக்களே வணக்கம். ரத்தினம் நம்ம முன்னாடி இருக்காரு. ரத்தினம் தானே இவரு? ஆ, அதுக்கு முன்னாடி அஹ், பிரபஞ்சன் அப்படிங்கிற ஒரு பேர் தான் நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும், பாப்புலராக இருந்தது. ப்ரோ kabaddi லீக் விளையாடி இருக்காரு, டைட்டில் ஜெயிச்சிருக்காரு, அஹ், ஒரு சிறந்த kabaddi வீரர். ஆனால் வந்து பைசனுக்கு அப்புறம் பிரபஞ்சனை எல்லாரும் ரத்தினமாக பார்க்குறாங்க. அவ்வளோ அற்புதமாக நடிச்சிருந்தாரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து வாழ்த்துக்கள் பிரபஞ்சன், பின்னிட்டீங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் இருந்தது, நடிப்பை என்ஜாய் பண்ணி உங்கள் வேலையை செஞ்சுருந்தீங்க. Congratulations.
Thank you thank you sir, thank you so much.
ஏன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணி நடிச்சிங்க, அது தெரிஞ்சிருந்தது. அப்புறம் வந்து ஈவன் டைரக்டர் மாரி செல்வராஜன் சொல்லியிருந்தார், அதை வந்து நடிப்பை வந்து ஒரு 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 பெரிய பேஷனோட அவர் அப்ரோச் பண்ணார், அதனால தான் நல்லா வந்திருந்ததுன்னு. அந்த அனுபவம் பற்றி சொல்ல முடியுமா? எப்படி பைசன் வாய்ப்பு கிடைச்சது, எப்படி நடிச்சீங்க, ட்ரைனிங்லாம் கொடுத்தாங்களா?
கண்டிப்பாக, ஏன்னா kabaddi மூலிமா வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதே கபடியை வச்சு ஒரு மூவியாக வந்து திரும்பவும் மக்களுக்கு இன்னும் அடுத்த கட்ட லெவலுக்கு என்னை கொண்டு போய் சேர்த்தது வந்து பைசன் மாரி செல்வராஜ் சார், எல்லாருக்கும் என்னோட நன்றி. kabaddi வந்து kabaddi தான் பிர பிரபஞ்சம் அப்படிங்கிறது வந்து இருந்தாலும், ஆனால் மூவியில் வந்து ஒரு ஏன்னா ஹீரோவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டராக இருக்கும். அந்த இடத்துல வந்து நான் கொஞ்சம் அவருக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் ஆக்டிங் எப்படி அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கற்றுக்கிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல வந்து நிறைய ஏடிஸு, அப்புறம் என்னோட என்னோட காஸ்டிங் டைரக்டர் சூரி சார்லாம் ஹெல்ப் பண்ணாங்க. ஒரு கேப்டன்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது வந்து உண்மையாலுமே கபடியை மனசார நேசிக்கிறவன் தான் அது அது புரியும். ஏன்னா அனைத்தையுமா எல்லாருமாவும் இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட காஸ்டிங் டைரக்டர் எனக்கு சொல்லுது. அது அது உண்மைதான். எல்லாருமாவும் நம்ம இருக்கணும் அப்படிங்கிறது வந்து தனித்தனியாக பிரிஞ்சு போகாமல் கதை மொத்த கதையுமாவும் இருக்கணும் அப்படிங்கிறத மொத்தமாக உணர்ந்து தான் அந்த ஒரு அனுபவமாக இருந்தது. கொஞ்சம் கொஞ்சம் பயமாக இருந்தது. ஃபஸ்ட்டு டைலாக் பேசும்போதெல்லாம் கைகாலெல்லாம் உதறல இருந்தது. அதுக்கப்புறம் kabaddi ரிலேட்டட் வந்ததுக்கப்புறம் நார்மலான பிரபஞ்சன், அதுக்கப்புறம் அதுலேருந்து வெளியில் அவுட்புட்டாக ரத்தனமாக இருந்தது.
அதுவும் நீங்கள் உங்களோட சொந்த குரல்லையே டப்பிங் கொடுத்துருந்தீங்க. ஸோ அது ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஏன்னா உங்கள் உங்களுடைய குரல் நாங்கள் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழ் கமெண்ட்ரியில் கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம பேசியிருக்கோம், என்னோட யூடியூப் சேனல் நம்ம கோல் குவிஸ்லாம் நீங்கள் பேசியிருக்கீங்க. ஸோ அந்த பரிச்சயமான குரலை வந்து தேட்டரில் உட்காந்து கேட்கும்போது எங்களுக்கெல்லாம் மெய் சிலிர்த்தது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நம்ம பிரபஞ்சன் பேசுகிறாருன்னு. அந்த ஹிந்தி டைலாக்லாம் பேசின அனுபவம் எப்படி?
ஹிந்தி டைலாக் இப்போ நான் kabaddi ஓரியன்டாக பேசும்போது ஆல்மோஸ்ட் நம்ம ப்ரோ கபடியில் ட்ராவல் பண்ணியிருக்கோம். எல்லா பிளேயர்ஸ் கூடயும் பேசின ஒரு அனுபவம் இருக்கும், கோச் கூட பேசின அனுபவம் இருக்கும். அதுதான் நம்ம வந்து என் கோபமாக வெளிப்பட்டாலும் நான் தமிழில் பேசுகிறனோ, தமிழில் என்ன நினைக்கிறனோ அதோட இதுதான் வந்து ஹிந்தியிலையுமே இருக்கும். அது நீங்கள் உடனே ஸ்டாண்டர்ட் இது பண்ணி பார்த்தாலும் தமிழ்லையும் அப்படி தான் அந்த ஒரு மாட்டேஷன் சொல்லியிருப்பேன். அதை தான் ஹிந்திலையும் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் பியூர் தமிழ் இருந்து ஹிந்தி இருந்திருக்காது. அந்த இடத்துல வந்து நான் எப்படி தமிழ் பேசணும் அப்படிதான் ஹிந்தி இருக்கும்.
தெரிச்சாங்க. இது வந்து அவர் வந்து மனசுலேருந்து பேசுகிறாரு, டிரான்ஸ்லேட் பண்ண முடியாது நீங்கள் சொல்லும் போதெல்லாம் தேட்டர் வந்து பயங்கரமாக கொண்டாடினாங்க. அந்த டைலாக் அப்படி ஒர்க் அவுட் ஆகும்னு நினைச்சீங்களா? டைரக்டருக்கும் தெரியுமா அந்த மாதிரி பேசும்போதே?
இல்லை, அந்த மாடியிலேருந்து குதிக்கிறவன் அப்படின்னு சொல்கிறது சீனெல்லாம் உண்மைதான். ஆனால் கிளைமேக்ஸ் சீன் வந்து இந்த மாதிரி அவன் ரைடு போகணும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து மாரி சாரோட ஐடியா தான் வந்து. ஏன்னா வந்து அந்த இடத்துல அது அது ஒரு முக்கியமான தேவையாக இருந்தது. ஏன்னா வந்து ஆல்ரெடி ஒரு TamilNadu பிளேயர் வந்து ரத்தனங்கிறவர் வந்து வின் பண்ணிட்டார். அப்படிங்கும்போது கூடவும் வந்து ஹீரோவும் வின் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அவரோட ஐடியாவாக இருந்திருக்கும். ஏன்னா வந்து நான் வின் பண்ணிட்டேன் அப்படிங்கும்போது நீ நீ வின் பண்ணுடா அப்படிங்கிறது, அவன் ரைடு போடா அப்படின்னு சொல்ல தான் அதுவும் முக்கியமான ஒரு இது. ஏன்னா வந்து அவனும் நான் தான் அது ஹீரோ தான் நான்.
ம்
அதுதான் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி எல்லாருமாவும் இருக்கணும், நான் நானும் கிட்டானாவும் இருக்கணுங்கிற ஒரு மைண்ட் செட் வச்சு தான் நீ ரைடு போட அப்படின்னு சொல்லி சொன்னது.
டெரிஃபிக்காக இருந்தது அது. அதுக்கப்புறம் உங்களோட கேரக்டர்லேயே ஒரு பெருந்தன்மையை வந்து இழையோடிக்கிட்டே இருந்தது. அது வந்து எப்போதுமே வந்து ரியல் லைஃப்பில் கூட ரத்தினம்ங்கிறவர் வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி பிளேயர், லெஜெண்ட் அவர். ராஜரத்னத்துடைய இதை தான் நீங்கள் கேரக்டர் தான் ப்ளே பண்ணியிருந்தீங்க. ஸோ அதில் அதில் வந்துகிட்டு இருந்த பெருந்தன்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்கள் சொன்ன மாதிரி கபடிங்கிறது வந்து இண்டிவிஜுவல் ஸ்போர்ட் கிடையாது, எல்லாரும் விளையாடணும், அவர் விளையாடி ஜெயிக்கணுங்கிற நீங்கள் சொல்கிற ஒரு கட்டம்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது.
கண்டிப்பாக உண்மையாலுமாவே அவர் kabaddi சார்ந்து அவர் அப்படி தான் இருந்து இருந்தாருன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நீ நீங்களே இன்டர்வியூ அவர் நிறைய உங்கள் இன்டர்வியூலையும் பார்த்துருக்கிறேன் இப்போ. ஆனால் வந்து ஒரு kabaddi பிளேயர்னா அப்படி தான் இருக்கணும். ஒரு தனியாக ஓடுறதா இருந்தால் நம்ம தண்ணி ட்ராக்ல ஓடிடலாமே, ஏன் நம்ம kabaddi கை ஏழு பேரும் கை பிடிச்சி விளையாடணும் அப்படிங்கிறது. அதுதான் வந்து ஒரு உண்மையான கேப்டன்சிக்கு ஒரு முக்கியமாக ஒன்று இது. அது வந்து ஒரு ஒரு அது வந்து kabaddi சாரி ஒரு ஒரு மனித கபடியை தாண்டி ஒரு மனிதநேயத்தை அது வந்து உணர்த்தும். ஏன்னா வந்து நான் சார்ந்த நான் மட்டும் ஜெயிக்காமல் மற்றவங்களும் வின் பண்ணணும். ஏன்னா வந்து நமக்கு இருக்கிற மாதிரி தான் அவங்களுக்கும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஒரு ஒற்றுமையாக ஒரு இதாக இருக்கும் அந்த இது.
சூப்பராக இருந்தது, ரொம்ப அழகாக சொன்னீங்க. அது வந்து க ஸ்போர்ட்டுங்கிறது எல்லாரையும் ஒன்றிணைக்கணும், அப்புறம் எல்லாரும் ஜெயிக்கணும், நம்ம மட்டும் ஜெயிக்கிறது முக்கியம் இல்லை, எல்லாரும் ஜெயிக்கணும். ரொம்ப அழகாக சொன்னீங்க பிரபஞ்சன். எனக்கு ஆக்சுவலாக உங்களோட ரியல் லைஃப் இன்சிடென்ட் ஞாபகம் வந்தது. நான் நான் உங்களை பேட்டி எடுக்கும்போது ஒரு முறை சொல்லியிருக்கீங்க, பெங்கால் வாரியர்ஸில் நீங்கள் வந்து சீசன் செவனில் டைட்டில் ஜெயிச்சா கூட ட்ராஃபியோட உங்களோட நீங்கள் ஃபோட்டோவே எடுத்துக்கல, ஏன்னா அந்த ஃபைனலில் உங்களுக்கு ஒரு ரோல் இல்லை அப்படின்னு நீங்கள் வந்து அது உங்களுக்கு ஒரு ஒரு வருத்தமாகவே இருந்தது. அதனால நான் ஜெயிச்சு நான் விளையாடி ஜெயிக்காத அந்த ட்ராஃபியில் எனக்கு பங்கு கிடையாதுங்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணியிருந்தீங்க. ஆனால் படத்தில் வந்து நீங்கள் அந்த கிட்டானுக்கு அந்த ஃபீலை கொடுத்துட்டீங்கல்ல.
கண்டிப்பாக. ஏன்னா ஒவ்வொரு பிளேயருக்கும் அந்த ஒரு இது இருக்கும். அவனுமே ஒரு கட்டத்தில் திறமை இருந்தும் அவனை நிராகரிக்கிற டைம்ல எல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு பிளேயர்ஸ் தான் தூக்கி கொடுப்பாங்க. இல்லை இல்லை நீ இதுக்கு வந்து தகுதியானவன் தான் அப்படின்னு சொல்லி அது அந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு சிலதாக இருக்கும். ஆனால் கம்மிங்ஸ் எல்லாம் வந்துருச்சு. அதை நீங்கள் சொன்ன மாதிரி ப்ரோ கபடியிலேயே அந்த வின் பண்ணி நான் பண்ணல. ஆனால் அதுக்கு உண்டான அடித்தளம் நான் போட்டிருக்கேன்ல அப்படிங்கும்போது ஜீவானை கூப்பிட்டு அந்த கப்பு கூட நிற்க வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்தார். அதனால கப்பை தொடலை. ஆனால் வந்து கொஞ்சம் மன வருத்தம் இருந்தது. அது வந்து kabaddi பிளேயர்ஸ்க்காக உள்ள ஒரு அது ஒரு திமிருன்னு சொல்லலாம். அது வந்து திமிரு வெறி, அதை எப்படி கன்வே பண்ணுறது தெரியல. ஆனால் வந்து kabaddi பிளேயர்ஸ்க்கு உருத்தான ஒரு ஒரு ஆட்டிடியூட் தான். ஏன்னா வந்து நான் வின் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு அது ரோஷம்னு கூட சொல்லலாம். அது
கரெக்ட், எனக்கு பிடிச்சிருந்தது. ஏன்னா அது வந்து நீங்கள் ஆக்சுவலாக உங்களுக்கு அது வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்க முடியலங்கிற ஒரு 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 வருத்தம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஜென்ரலாக உங்களுக்கு வந்து ஒரு அநீதி நடந்தது அப்படிலாம் சொல்ல முடியாது இல்லையா அந்த சீசனில்?
இல்லை, அது இன்ஜூரி. என் என்னால் விளையாட முடியல அப்படிங்கிற.
ஆ
ஏன்னா அது நான் ஆல் ஓவர் சீசன் நல்லா விளாண்டுட்டேன், இன்ஜூரியால் விளையாட முடியல அப்படின்னு ஏன் மேலேயே எனக்கு ஒரு கோபம்.
ஓகே ஓகே அது அது உங்கள் மேலே என்ன எப்படி தப்பு சொல்ல முடியும்? இன்ஜுரி வந்து எப்படி வேணாலும் வரலாம். பியூட்டிஃபுல்லாக விளாண்டிங்க. இன்ஃபேக்ட் அந்த சீசனில் வந்து நீங்கள் உங்களோட பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி குஜராத் யூம்பெல்லாம் விளையாடி இருந்தாலும் தமிழ் தலைவாஸ்க்கு விளையாடி இருந்தீங்க, சூப்பராக விளையாண்டிங்க. அந்த டீமில் வந்து நீங்கள் ஒரு ஸ்டாராகவே இருந்தீங்க. நபிபக்ஷ் நல்லா விளையாண்டாரு. நீங்கள் போட்ட டுப்கிலாம் எனக்கு ஞாபகம் இருக்குது. நான் அப்போலாம் அப்போ தான் எனக்கு முதல் சீசன் கமெண்ட்ரி, இவ்வளோ ஹைட்டாக இருக்காரு, எப்படிப்பா டுப்கி போடுறாரு கீழே குனிஞ்சு அப்படின்னு நான் நினைப்பேன். ஸோ வந்து ஸோ அது ஒரு சின்ன ஒரு சைட் ட்ராக் கதைங்க. ஸோ அதையும் நம்ம இதோட இணைச்சு பார்த்தோம் பைசனோட. அப்புறம் நீங்கள் அந்த ட்ரைனிங் எடுத்தது யூஸ்ஃபுல்லாக இருந்ததா உங்களுக்குள்ளாரையே? ஆனால் இயற்கையாகவே ஒரு நடிகர் இருக்காருன்னு எனக்கு தோணுது. பார்த்த நிறைய பேர் சொல்கிறாங்க, வந்து சினிமாவை ரொம்ப கூர்ந்து பார்க்குறவங்க கூட சொல்கிறாங்க, இவருக்கு வந்து பிரபஞ்சனுக்கு வந்து ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் இருக்குது, ஆக்டிங் நேச்சுரலாக வருதுன்னு. உங்களுக்கு அந்த ட்ரைனிங் கொடுத்தாரு இல்லையா மாரி சொல்லுவார், அது யூஸ்ஃபுல்லாக இருந்ததா?
ஆ கண்டிப்பாக. ஏன்னா வந்து ட்ரைனிங் எப்படி இருக்குன்னா அந்த சினிமா சம்மந்தப்பட்டதாக இருக்கும். அது வந்து பர்சனலாக இன்னும் வந்து டீப்பாக எடுத்துட்டோம்னா அது நம்ம லைஃபுக்குமே உதவும். ஏன்னா வந்து வேற ஒரு கண்ணோட்டத்தில் நம்ம எது இப்போ மூவி பார்த்தாலும் சரி, யார் எது பார்த்தாலும் சரி, வேற ஒரு கண்ணோட்டத்தை பார்க்கறத நம்ம ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். அதுதான் வந்து அந்த ட்ரைனிங்க்கு அப்புறம் எனக்கு வந்து ஃபுல்லாக ஹெல்ப் ஆச்சு. எங்கே நிற்கணும், எது இருக்கணும், திரும்பவும் எது நின்னாலும் திரும்பவும் திரும்ப மாறக்கூடாது. ஏன்னா வந்து கேமரா ஆங்கிள் சேஞ்ச் பண்ணாலும் நம்ம அந்த அந்த பிளேஸில் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் ட்ரைனர் சொல்லு சூரி சார் சொல்லும் போதே எனக்கு வந்து உங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இது வந்து எல்லாமே ரியலைஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்ல சொல்லும்போது ஆனால் நான் ரியலைஸ் பண்ணேன். அது வந்து டைலாக் டெலிவரியாக இருக்கட்டும், எப்படி நம்ம எடுத்துக்கணும் அந்த ஒரு கேரக்டரை அப்படின்னா, ஒரு குப் ஒரு உதாரணத்துக்கு ஒரு குப்பை ஒரு குப்பை அப்படின்னா குப்பை குப்பை தான், அது வந்து ஸ்மெல் அடிக்கும் அப்படின்னா அதோட தன்மை அதுதான், அதுக்கு அதுதான் அழகு அப்படின்னா நீங்கள் ஒரு குப்பையாக மாறணும்னா குப்பையாக தான் மாறி ஆகணும். இல்லை நான் பிரபஞ்சன் எனக்கு வந்து அது அது பிடிக்காது அப்படின்னு பிடிச்சிங்கன்னா அது வந்து திரும்ப எடுக்க முடியாது. நாம் அது வந்து நியூட்ரலாக இருக்கணும் அப்படிங்கிறதான் அதோட ஆக்டிங்கோட முக்கியமான ஒரு பேஸ்மெண்ட். நியூட்ரலாக இருந்தால் தான் மற்ற கேரக்டரை எடுத்து உள்ள வைக்க முடியுங்கிறது தான் அதோட.
சூப்பர் சூப்பர். மாரி சொல்லிட்டாரு என்னோட படங்கள்ல திரும்பவும் பார்க்கலாம் அப்படின்ட்டு. நான் என்ன சொல்றேன்னா, மற்ற டைரக்டர்ஸ் கூட உங்களை கூப்பிடலாம் உங்களோட நடிப்பை பார்த்துட்டு. ஸோ ஃபியூச்சரில் நடிப்பீங்களா தொடர்ந்து?
கண்டிப்பாக நல்ல வாய்ப்பு வந்தால் கண்டிப்பாக பண்ணுவேன். ஆனால் வந்து எனக்கு வந்து சரியாக தெரியல. ஏன்னா இதுவுமே ஒரு பயத்தோடு தான் பண்ணேன். kabaddi அப்படிங்கிறத பண்ணேன். மோஸ்ட்லி ஃப்யூச்சர் எப்படி இருக்குன்னு தெரியல. ஏன்னா பைசன் படமே நமக்கு நமக்கு வரும், நம்ம பண்ணுவோம் அப்படின்னு எதிர்பார்க்கல. மேபி நடக்கலாம்.
நீங்கள் செய்யணும். என்னோட ஃப்ரெண்டாக என்னுடைய ஆசை அது. ஏன்னா உங்களுக்கு இருக்கிற திறமையை நீங்கள் காமிக்கணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன்.
Thank you
நிறைய பேர் இப்படி தான் நினைப்பாங்கன்னு தோணுது.
thank you thank you.
கண்டிப்பாக பண்ணலாம்.
அப்புறம் இவர் மாரி செல்வராஜ் என்ன சொன்னாரு உங்களுக்கு இந்த படம் முடிஞ்ச உடனே உங்க பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு என்ன சொன்னாரு?
அவர் அந்த thanks meet, press thanks மீட்டில் வந்து இந்த மாதிரி அவனுக்கு வந்து ஆக்டிங் கிளாஸ் கொடுத்தான் வந்து உண்மையிலுமே ஆக்டிங் கிளாஸ் தேவைப்படல அவனுக்கு. உண்மையிலுமே அவனுக்குள்ள ஒரு நேச்சர் இருக்குது, இயல்பாக நடிக்கிறான். மேபி அவரோட அவரோட ஆர்டிஸ்ட்டை தொடருவார் அப்படின்னு சொல்லி சொல்லவும் எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு அந்த இடத்துல வந்து. இன்னொன்று வந்து மாரி சார் பயங்கர ஒரு ஒரு டேரக்டரை விட டேரக்டரை விட்டு அவரோட இன்னொரு தனித்துவமான ஒரு திறமை வந்து kabaddi சூப்பராக விளையாடுவார்.
ம்.
அது அதோட ரொம்பவுமே எனக்கும் நானும் அவருக்குள்ள ஒரு பாண்டிங் வந்து ரொம்பவுமே ரொம்ப க்ளோஸ் ஆயிடுச்சு வந்து. அந்தளவுக்கு பயங்கர கேஷுவலாக பேசுகிறேன் கூட ஒரு ஷார்ட்ல எல்லாமே வந்து டேய் உன் கண்ணில் பயம் தெரியுது அப்படி கிளைமேக்ஸ் சீன் எல்லாமே அந்த அளவுக்கு உரிமையாக எடுத்துகிட்டு பேசுறது எனக்கு வந்து அப்போது அவ்வளோ ஜோயிலாக இருக்கும். நான் வந்து ஒரு kabaddi பிளேயர்ஸ் கூட என்னோட சீனியர் கூட பேசுகிற மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு எனக்கு.
நல்ல டீப்பாக அவர் kabaddi தெரியும் அவருக்கு.
செம்ம kabaddi player. Almost DhruvVikram பண்ண ஸ்கில் எல்லாமே மனத்தி கணேசன் சார் எல்லாரும் ட்ரைனிங் கொடுத்துருந்தாலும் அந்த ஸ்கில்லு இந்த இந்த ஆங்கிள் இந்த ஜம்ப் இருக்கணும் அப்படிங்கிறது எல்லா ஐடியாவும் மாரி சாரோட தான்.
நாங்கள் வந்து துருவோட கேமில் உங்களோட கேமை பார்த்தேன்.
இல்லை அது வந்து ஆல்மோஸ்ட் அவர் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் அந்த கிளப் மேட்ச் எல்லாம் நடந்ததெல்லாம் வந்து அவங்களாம் இருந்தது. அவர் கேட்டுக்கிறது என்னன்னா குருவுக்கு இன்ஜுரி ஆகக்கூடாது, நெக்ஸ்ட்டு வந்து TamilNadu டீமுக்கு விளையாட போகிறாரு, தென் இந்தியா டீமுக்கு விளையாட போகிறாரு. ஸோ then அவர்கிட்ட வந்து ஸ்டைல் வரணும், இன்னொன்று வந்து ஸ்கில்லு வந்து டிஃப்ரெண்ட் அப்டேட் இருக்கணும். அது மட்டும் தான் என்கிட்ட கேட்டார். அது மட்டும் அது கொஞ்சம் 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 என்னோட சாயலில் கொஞ்சம் இருக்கும் அதில்.
ஆமாம், உங்க மூமெண்ட்லாம் இருந்தது நான் பார்த்தேன். பட் மாரிக்கு kabaddi நல்லா தெரியுங்கிறது வந்து இந்த படம் நல்லா வந்ததுக்கு ஒரு காரணம் இல்லையா? அவருக்கு kabaddi அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப டீப்பாக இருக்குங்கிறது.
இல்லை நான் கேட்டேன் நான் அவர்கிட்ட, சார் இந்த மாதிரி நல்லா kabaddi பிளேயரு நீங்கள் ஏன் அப்படின்னா, இல்லை தம்பி எனக்கு ஒரு ஒரு கட்டத்தில் என்ன எனக்கு வந்து நான் எனக்கு இதுதான் பிடிச்சி நான் வந்துட்டேன் நான் அப்படிங்கும்போது ஏன் kabaddi தொடரலன்னு கேட்கறதுக்கு இந்த ஆன்சர் சொன்னார். இன்னொன்று வந்து அவரே சொன்னார், மென்ஷன் பண்ணார், என்னோட எல்லா படத்துலையுமே கபடிங்கிறது வந்து ஒரு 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 எப்படி நான் எல்லா அக்கா தம்பி காட்டணும், எப்படி ஒரு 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 அனிமலை நான் வந்து இடத்துல காமிக்கணும், அந்த இடத்துல கபடியும் எல்லா இதுலையுமே இருக்கும். பரியேறும் பெருமாள் தொடங்கி வாழை படத்தில் சின்ன பசங்க விளையாடுறது முத கொண்டு இருக்கும். மாமன்னர் மட்டும் கொஞ்சம் இருக்குமான்னு தெரியல, எனக்கு தெரிஞ்சு நல்லா பார்க்கணும். ஆனால் எல்லா படத்துலையுமே அந்த கபடிங்கிறது அவர் இருக்கும். எந்த அளவுக்கு kabaddi ஒருத்தர் பிடிச்சிருந்ததுன்னா, வாழ்வியலில் இருந்ததுன்னா அந்த எல்லா படத்துலையுமே அந்த kabaddi ஜெர்சி முத கொண்டு காமிச்சிருப்பாரு, விளையாடுறதெல்லாம் காமிச்சிருப்பாங்க அவர்.
அப்புறம் இந்த படம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கிறத தாண்டி உங்களுடைய ஸ்போர்ட் கபடிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய இடம் கிடைச்சிருக்கு. எல்லாரும் kabaddi பற்றி பேசுகிறாங்க, kabaddi வீரர்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அது உங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும் இல்லையா? வேற ஒரு படத்தில் நடிச்சிருந்தா கூட இவ்வளோ சந்தோஷம் வந்திருக்குமா உங்களுக்கு?
கண்டிப்பாக ரொம்ப வேற ஒரு படத்தில் நடிச்சிருந்தோன்னா இந்த மாதிரி kabaddi பிளேயரு இந்த மாதிரி ஒரு ஆக்டிங் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது முடிஞ்சிடும். நான் kabaddi மூலியமாக தான் என்னை எல்லாருக்கும் தெரியும். அதே கபடியை வந்து இன்னும் வேற ஒரு பரிமாற்றத்தில், ஏன்னா கபடியே பார்க்காதவங்களுக்கும் ஓகே kabaddi மூலியமாகவும் இந்த மாதிரி ஒரு வந்து நைன்டிஸ்லேயே இந்த மாதிரி அச்சீவ் பண்ணியிருக்காரா, அதுவும் இவ்வளோ ஸ்ட்ரகிள்லாம் தாண்டி வந்து அப்படின்னு பார்க்கும்போது அவங்க என்கிட்ட சொன்னது வந்து ஆனால் உண்மையாலுமே ரொம்ப இன்ஸ்பயராக இருக்குண்ணா அப்படின்னு சொன்னது தான் இருக்கும். இப்போ என் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும் கூட இருக்கட்டும், வேற கேம் கற்றுக்கிறதுலாம் என் பையனுக்கு kabaddi கற்றுக் கொடு அப்படின்னு கேட்குறாங்கல்ல, அதுதான் நான் சக்ஸஸ் எனக்கு. அதுதான். ஏன்னா வந்து கபடிங்கிறது ஒரு ரக்கட் கேமு, அதுக்கு ஹோப் இல்லை அப்படின்னு ஒரு போகிற ஒரு கட்டத்தில் வந்து kabaddi கற்றுக்கிட்டா இந்த மாதிரிலாம் வின் பண்ண முடியும், ஏன்னா வந்து ஃபைனான்சியலாக எதுவும் தேவைப்படாது அப்படிங்கிறது வந்து மக்கள் பாமர் மக்களுக்கெல்லாம் புரிய ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ ப்ரோ kabaddi லீக் மூலமாக அர்பன் சென்டர்ஸ்லாம் kabaddi பாப்புலர் ஆனது. இப்போ பைசன் மூலமாகவும் அது இந்த பாப்புலாரிட்டி அதிகமாக இருக்குல்ல. சிட்டியில் உள்ளவங்களாம் கூட kabaddi பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தோடு இருக்காங்கல்ல இப்போ.
கண்டிப்பாக ப்ரோ kabaddi மூலிமா வந்து எல்லாருக்கும் அந்த ஒரு அந்த ஃபேன்ஸ் அந்த கிரேஸ் வந்து kabaddi மேலே ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஏன்னா அதுக்கு அந்த மாதிரி அந்த kabaddi வந்து குரூஷியலாக நடந்துகிட்ருக்கு. சேம் அதே மாதிரி ப்ரோ பைசனும் வந்து அடுத்த கட்டத்துக்கும் இன்னும் கொண்டு போயிடுச்சு. ஏன்னா வந்து ப்ரோ வேற ஒரு ஜேர்னி கழிச்சு அப்டேட் வெர்ஷன் பார்த்தாலும் நாம் வந்து இந்த அந்த காலத்தில் நடந்தது அப்படியே கண்ணு முன்னாடி தத்ரூபமாக காமிச்சிட்டாங்க அப்படிங்கிறது வந்து மறுக்க முடியாதது ஒன்று.
அப்புறம் நீங்கள் அந்த thanks மீட்டில் வந்து ரஞ்சித்தோட இருந்த ஃபோட்டோலாம் பார்த்தேன். ரஞ்சித் என்ன சொன்னார்? ஏன்னா எனக்கு பர்சனலாக பெரிய ஹீரோ பா ரஞ்சித். அவர் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருந்தார். என்ன சொன்னார் அவர்? அவர் படத்தை, அவருடைய ஒப்பீனியன் என்ன உங்களோட ஆக்டிங் பற்றி?
ரஞ்சிதா நான் ரொம்ப பயங்கரமான ஒரு பயங்கர அமைதியான ஒருத்தர். இந்த மைக்கு முன்னாடி தான் பேசிட்டு இருப்பாரு. ஆனால் பயங்கர திங்க் பண்ணிட்டே இருப்பார் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. நான் வந்து எவ்வளோ பேசினேன், ஆனால் அவங்க பயங்கரமான ஃபேன் தான் உங்களோட. நான் சார்பட்டா பரம்பரைனா எனக்கு அவ்வளோ பிடிக்கும் உங்களோட கேரக்டர். ஏன்னா வந்து மாரி செல்வ ரஞ்சித் சாரோட படம் தான் வந்து சார்பட்டா பரம்பரை எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். எல்லா கேரக்டருமே ஒரு ஒரு ஹைலைட் கேரக்டராக இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து மாரி சாரோட இது ஈக்குவலாக இருக்கும். ரெண்டு பேர் படமே வந்து எல்லா கேரக்டருக்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்கும். அது வந்து ஹீரோ மாஸ் டைலாக்கு அப்படின்னு இல்லாமல் எல்லா கேரக்டருமே வந்து, ஏன்னா வந்து அது வாழ்வியல் நடக்கிறது தானே நம்ம,
ம்
அது வந்து யதார்த்தமாக இருக்கும் எல்லாமே. அப்பா அம்மா கேரக்டர் எல்லாமே யதார்த்தமாக இருக்கும். ரொம்பவுமே வந்து இருக்கும். நான் அவர் அவ்வளோ ஷேர் பண்ண அவர்கிட்ட ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட ஒரு ஃபோட்டோ எடு.
அதிகமாக பேச மாட்டார். நான் கேள்விப்பட்டது என்ன, அவர் அதிகம் பாராட்டுனா ரொம்ப ரியாக்ட் பண்ண மாட்டாருன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம்
அதை வந்து அது அப்படியே வந்து லைட்டாக சிரிச்சுட்டு விட்டுருவாரு.
ஆமாம் நான் அவ்வளோ சொன்னேன் நான். ஆனால் சார் உங்கள் ப சார்பட்ட பரமோட படம் பார்த்துருக்கேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். நான் ஃபுல்லாக ஹைப் தாங்க முடியாமல் நான் ஒரு பயங்கர நர்வஸில் இருந்தேன். அவர் ஓகே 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 அவ்வளோதான். அதோட அவர் இது நிறுத்திட்டார்.
அது அது ஒரு பெரிய விஷயம் தான் அது. ஏன்னா சில பேர்கிட்ட புகழ்ந்தா அவங்களுக்கு இன்னும் மலர்ந்து இன்னும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்களான்னு கேட்பாங்க.
ஆமாம், ரொம்பவே. ஆமாம் ஆமாம்.
அப்புறம் துருவ் பற்றி கேட்கணும். ஏன்னா துருவ் இந்த படம் ஷூட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் அவரை நேரு இண்டோர் ஸ்டேடியம் பின்பக்கம் பார்த்தேன். அப்போ வந்து மனத்தி கணேசனோட சிஎம் ட்ராஃபி பார்க்க வந்திருந்தார்.
ம்
அப்போவே எனக்கு ஆச்சரியமாக இருந்த விஷயம் என்னென்னா, பிரபஞ்சன் ஒரு நூறு பேரோட ஃபோட்டோ போஸ்ட் கொடுத்துருப்பாரு, கை கொடுத்துருப்பாரு, கொஞ்சம் கூட முகம் சுளிக்கல.
ம்
ஒரு மேட்ச் வேற பார்த்தார், ஒரு ஃபைனல் வரையும் பார்த்தாரு. நானும் அவர் பக்கத்தில் உட்காந்து பார்த்தேன். நானும் ஒரு ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டேன். அந்த ஃபோட்டோ கூட நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
எல்லாம் பார்த்து பார்த்து உங்கள் ஃபோட்டோ பார்த்து.
ஸோ வந்து எனக்கு அப்போவே ஆச்சரியமாக இருந்தது, ஒரு பெரிய ஸ்டாரோட பையன் இவ்வளோ அமைதியாக இருக்கிறாரு, இவ்வளோ பொறுமையாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களோட நடித்தது, அவரோட ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி சொல்ல முடியுமா?
அவர் உண்மையாலுமே ஒரு கபடியை முறைப்படி கற்றுக்கிட்ட ஒரு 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 பிளேயராக தான் இருக்கணும். அது நீ சொன்ன மாதிரி பயங்கரமான ஒரு ரெஸ்பெக்ட் பர்சனு. எல்லாருக்கும் அந்த ஒரு நூறு பேர் இருந்தாலும் நூறு பேர் கூட ஃபோட்டோ எடுத்து கொடுத்துட்டு போகணுங்கிற ஒரு ஒரு பொறுமை இருக்குது. ஒரு kabaddi பிளேயர்னால் இப்படி தான் இருந்திருப்பாங்க அப்படின்னு அவருக்கு kabaddi நிறையா இன்னும் கற்றுக் கொடுத்துருக்கு. அவர் வந்து அவர் அவரே ஸ்டே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாரு, இவ்வளோ வருஷத்தில் கற்றுக்காதது நான் அந்த ரெண்டு வருஷத்தில் கற்றுக்கிட்டேன், அவ்வளோ கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். அது இன்னுமே kabaddi வந்து அவரோட வாழ்க்கையில் இன்னுமே மா நிறையா இன்னும் புரிதல் ஏற்படுத்தியிருக்குமோ அப்படிங்கிறது தான். இன்னொன்று எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு இது வந்து அவர் நேச்சுராகவே வந்து அண்ணன் கூப்பிடுவார், அப்புறம் வாப்பா போப்பான்னு ஒரு ரொம்ப பாசமாக உரிமையாக பேசிக்குவோம் அந்த பேர் ரெண்டு பேரும். அந்த அந்த படத்தில் தாண்டி வந்து ரெண்டு பேருமே அந்த kabaddi விளையாடும் விளையாடுறது மூலிமா எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு பேசுறதை தாண்டி ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப் எனக்கும் துருவுக்கும். அது வந்து ஒரு பிளேயராக இருந்தால் தான் அது சொல்ல முடியும். ஏன்னா ஒரே டீமில் ஆடும்போது அவனை நம்ம நம்ம அவ்வளோ நம்ம லவ் பண்ணுவோம். ஏன்னா வந்து கேரக்டர் தாண்டி அவனோட கேமை தாண்டி அவன் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஒன்று ஒரு ஒரு விசுவாசம் ஒன்று இருக்கும், ஒரு ஒரு அதாவது ஒரு பாண்டிங் இருக்கும்.
Bonding.
அது வந்து அதுதான் எங்களுக்குள்ள கிரியேட் ஆச்சு இந்த kabaddi மூலியமா இந்த படத்தில்.
Oh, wonderful wonderful to hear. இவர் விக்ரம் பார்த்தீங்களா? அவங்க வீட்டுக்கெல்லாம் போய் பார்த்தீங்களா? அவரோட மீட் பண்ணீங்களா?
இல்லை, நான் விக்ரம் சார் கண்டிப்பாக பார்க்க முடியல என்னால். ஏன்னா வந்து துருவிட்டு கேட்டிருக்கேன், ஆனால் அவர் மீட் பண்ண முடியாமல் முடியல என்னால். அது என்னோட வாய்ப்பு கிடைக்கல எனக்கு.
கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும். நீங்கள் அவரோட படத்தில் கூட நடிக்கலாம். <laughs> சரி, துருவ் வந்து பிகேஎல் சீசன் தேர்ட்டீனுக்கு ஏதாவது ஆப்ஷனில் விடலாமா? ஏதாவது டீமில் இறக்கி விடலாமா? அவரை விட்டா அவ்வளோ ட்ரெயின் பண்ணியிருக்கிறாரு.
கண்டிப்பாக அவர் அவருக்கு ஒன்று கேப்பபிலிட்டி இருக்குது, அந்த விளையாடக்கூடிய ஒரு பிளேயர் தான். ஏன்னா ஆல்மோஸ்ட் இந்த படத்தில் சீட்டிங்கே இருக்காது, கபடியே விளையாண்ட ஒரு இதுதான். மேட்டில் அவர் ப்ராக்டிஸ் கொடுக்கணும். ஏன்னா ஆல்மோஸ்ட் மண்ணில் மண்ணில் விட்ட பிச் எடுத்துருவாரு. மேட்டில் அவர் மேட்ச் போட்டு அவருக்கு ப்ராப்பர் ட்ரைனிங் கொடுத்தாருன்னா கண்டிப்பாக அவர் பீக்.
கபடியோடைய kabaddi வீரர்களுடைய ஸ்டைல் எல்லாமே தெரியுது, அவரோட மூமெண்ட்லாம், நடக்கிறது, ஓடுறது எல்லாமே.
இல்லை, அது வந்து எல்லாருக்குமே அது வராது. ஒருவேளை இப்போ துருவ் வந்து இப்போ ஆக்டிங் இல்லாமல் க கபடியில் இறங்கிறதுனா கண்டிப்பாக அப்சர்வ் பண்ணி. ஏன்னா வந்து நான் ஒரு எனக்கு எனக்கு ஒரு ஸ்கில்லு வேணும், எனக்கு அதை கற்றுக்கணும் அப்படின்னா அதை நேச்சுரலாக உண்மையாலுமே அதை நேசிச்சாதான் அது வரும். நம்ம சும்மா வந்து அது அது பண்ணணும்னா பண்ண பண்ணிக்க முடியாது. ஆனால் வந்து அது நேச்சுரலாகவே இருக்குது துருவுக்கிட்ட. ஒரு ஒரு பிளேயரை அப்படியே அப்சர்வ் பண்ணி அந்த அந்த ஸ்கில்லை கற்றுக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அது இவ்வளோ ஷார்ட் டைமில்.
இது ஒரு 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 ஃப்ரெண்ட்ஷிப் ஃபார் லைஃப்னு சொல்லலாமா? நீங்கள் இந்த படத்தில் அவரோட பழகின ஆப்பர்ச்சுனிட்டி.
கண்டிப்பாக நாங்கள் பேசுகிற கான்வர்சேஷன்லேயே பார்த்துட்டு தெரிஞ்சிருக்கும், அவ்வளோ இதாக இருக்கும் நாங்கள் பேசுகிறது எல்லாமே. ஏன்னா ஸ்டார்டிங்லேயே அவர் வந்து துரு அப்படின்னு கூப்பிட்றதா, அவர் வந்து அண்ணன் கூப்பிட்றதும் அது அப்படி போகும். ஆனால் வந்து நான் அவர் கூப்பிட்றது வந்து இன்னும் நெருங்கி போகணும் அப்படின்னா அவரை நான் கிட்டான்னு கூப்பிட்டா ஆரம்பித்தாதான் அது நடக்கும் இருக்கும். ஆனால் ஸ்டார்டிங்லேருந்தே நான் ஆஃப் the கேமராவே நான் கிட்டார் தான் கூப்பிடுவேன். நான் ஃபோன்லேயுமே கிட்டார் தான் சேவ் பண்ணி வச்சுருந்துருப்பேன்.
ஓ ஓ
ஆனால் கிட்டா கிட்டான்னு தான் நான் கூப்பிட்றது எல்லாமே அவருக்கு.
ஓ நைஸ் நைஸ். அதனால தான் வந்து அந்த கெமிஸ்ட்ரி வந்ததுன்னு நினைக்கிறேன் on screen. Wonderful to watch. அவரும் ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக நடிச்சிருந்தாரு. பார்த்தா சொல்லிடுங்க. ஏன்னா kabaddi
ஆமாம், டெடிகேஷன் அவருக்கு சொல்லணும். டெடிகேஷன் ரொம்ப பண்ணியிருக்காரு வந்து. ஏன்னா மேக்கிங் வீடியோ பார்த்துருப்பேன். ஏன்னா என் கூட கஷ்டப்பட்டு எல்லாமே இருந்தது, காயம் எல்லாமே. அதுக்கு முன்னாடியே ஃப்ராக்சர்ஸ் இருந்திருக்கு, எவ்வளவோ பண்ணியிருக்காரு. kabaddi தவிர்த்து kabaddi நேச்சுராகவே இன்னும் உள்வாங்கி பண்ணணும்னா என்ன என்னென்ன பண்ணணும். ஏன்னா நான் அன்றாட பண்ணுறது எல்லாமே kabaddi விட்டுட்டு அதுக்காக அதுக்கு என்னென்ன பண்ணியிருப்பனோ எல்லாமே பண்ணது ப்ராப்பராக ஒர்க் அவுட் பண்ணுறதா இருக்கட்டும், களை வெட்டுற க வயல் வேலை பண்ணுறது எல்லாமே பண்ணியிருக்காரு உண்மையாலுமே.
எங்கள் தமிழ் தலைவாசுக்கு இப்படி டெடிகேஷன் உள்ள பிளேயர் தாங்க வேணும். ஆ இது தாங்க தேடிக்கிட்டு இருக்காங்க தமிழ் தலைவாசு. ஓகே, ஃபைனலாக ஒரு கேள்வி பிரபஞ்சன். உங்கள் பேரண்ட்ஸ், உங்களோட பிரதர் சிஸ்டர், அப்புறம் உங்கள் மனைவி, அவங்களோட ரியாக்ஷன் என்ன பைசன் பற்றி? ஏன்னா அவங்களுக்குலாம் ஒரு பெருமையான தருணம். ஏன்னா உங்கள் அப்பாவும் kabaddi பிளேயர், சங்ககிரி வந்து உங்களோட சொந்த ஊர், kabaddi அங்கே ரொம்ப ஃபேமஸ் சேலம் மாவட்டத்தில். என்ன சொன்னாங்க?
இல்லை, அவங்க இன்னும் அந்த மூவியை விட்டு இன்னும் வெளியில் வரல. மூ நான் ஆல்மோ என் கூடயே ரெண்டு மூணு டைம் பார்த்துட்டாங்க. மூவி விட்டு இன்னும் வெளியே வரல. அது அப்படியே மைண்ட்லேயே ஓடிட்டே இருக்கும். இன்னுமே என் ஒய்ஃப் வந்து அந்த அந்த மூவி ரிலேட்டடாக ஷேர் பண்ணுறது, இப்போ எல்லாம் பண்ணுறது. இதுக்கப்புறம் இன்னமும் அதோட அந்த மூவி பார்த்ததுக்கப்புறம் அவங்களோட கண்ணோட்டம் வேறு மாதிரி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் பார்க்குறதும் சரி, அது எப்படி சொல்கிறது, அவங்க ஒரு ஒரு டாக்டரு இருந்தும் நாம் வந்து எடுத்து பண்ணணும், மற்றவங்க ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு இதெல்லாமே நிறைய இப்போ வந்துருச்சு. இந்த டைமில் வந்து ஏன் இது நீ கண்டிப்பாக நீங்கள் போட்டே ஆகணும். என் டீம்மேட்டுக்காக நான் இந்த இடத்துல நான் நன்றி சொல்லிக்கிறேன். எந்த யூடியூப் சேனல்லையும் நான் சொன்னது கிடையாது. செவன் பிரதர்ஸ் தாளையூர் டீமு. ஏன்னா நான் அத்லெட் கிடையாது. ஏன் Seven brothers Thalaiyur Thalaiyur அவங்க அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி சொல்லணும்.
திருப்பி சொல்லுங்க டீம் பேர். Seven brothers Thalaiyur. ம் ம்.
ஏன்னா வந்து அவங்க இல்லைன்னா நான் வந்திருக்க முடியாது. எல்லாத்தோட பே நேமிஸ்ட் வந்து சுரேஷ், முருகேசன், பெரியண்ணா, கார்த்தி, பிரபு, அப்போ அண்ணன் கார்த்தி, நிறைய பேர் இருக்காங்க.
இவங்க எல்லாம் இவங்களோட நீங்கள் kabaddi ஆட ஆரம்பிச்சிங்க இப்போ ஸ்கூலில் இருக்கும்போது?
சுபாஷ், இவங்கெல்லாம் kabaddi விளையாட ஆரம்பிச்சது. ஆமாம், ஸ்கூல் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் என்னோட வளர்ச்சி கட்ட டைம்ல எல்லாம் அவங்க கூட தான் விளையாட ஆரம்பிச்சேன்.
இன்னும் டச்சில் இருக்கீங்களா எல்லாரோடையும்?
நான் எல்லாத்துக்கும் டச்சில் இருக்கேன்.
எல்லாம் படம் பார்த்துட்டாங்களா?
கௌரி சங்கர் எல்லாத்துக்கூடயும் படம் பார்த்துட்டாங்க. எல்லோரும் படம் பார்த்துட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அப்பா அம்மா என்ன சொன்னாங்க? பிரதர் சிஸ்டர் என்ன சொன்னாங்க?
எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா யாருக்குமே தெரியாது, நாம் கூட இருந்த பையன் திடீர்னு இந்த மாதிரிலாம் பேசுவீங்களா அப்படின்னு கூப்பிட்டு விஷ் பண்ணதெல்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஐயா.
ஓகே.
எனக்கு இதுலேயுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு எனக்கு.
மறக்க முடியாத ஒரு பாராட்டுனா ஏதாவது சொல்ல முடியுமா? இந்த இந்த படம் படத்துக்கு அப்புறம் எனக்கு ஒரு மாதிரி ஒரு புல்லரிச்சிருச்சு அவங்க சொன்னது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது?
மறக்க முடியாத பாராட்டுனா என் ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணி என் கமிஷனர் விஷ் பண்ணார். சடனாக பெங்களூரில் சடனாக கால் பண்ணி கால் பண்ணோடனே பிரின்சிபால் கமிஷனர் பேசுகிறோம். சடன் எனக்கு ஆஃபீஸில் டைமில் கூப்பிட்டாலே எனக்கு ஐடியா.
அவர் ஜி ஜிஎஸ்டி கமிஷனர் அவர்.
ஆமாம், கமிஷனர் அவர். அவர் கால் பண்ணி இந்த மாதிரி படம் பார்த்தேன், பயங்கரமாக இருந்தான்.
ஆ
ஆனால் அவர் வந்து நான் ப்ரோ kabaddi போகிறதுக்கு என் ஆஃபீஸில் எல்லாருக்கும் அவ்வளோ ஹெல்ப், அவர் அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு எனக்கு.
ஆ
நான் சொல்லி சார் இந்த மாதிரி நீங்கள்லாம் என்னோட வெற்றிக்கெல்லாம் நீங்களும் ஒரு ஒரு ஸ்டெப் தான் சார் அப்படின்னு சொல்லுவோம். அவருமே வந்து இன்னும் இந்த மா இந்த வார்த்தைக்கு பய ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி திரும்பவும் சொன்னது.
தமிழா அவர்?
ஆ தமிழில் இது பெங்களூர் செட்டில்டு அவர்.
ஓகே ஓ ஓ ஓகே ஓகே.
ரொம்ப சந்தோஷம் வருது. ஆனால் எல்லா கமிஷனர்கிட்டையும் அதை பற்றி ஷேர் பண்ணி எல்லா கமிஷனர்ஸும் எனக்கு கூப்பிட்டு விஷ் பண்ணி அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
உலகமே பாராட்டினாலும் சொந்த ஆஃபீஸில் பாராட்டு வாங்குறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம்.
நாம் நினச்சி பார்த்தோம். ஏன்னா ஆஃபீஸ் அந்த அந்த ஒரு வேறு பரி வேற ஒரு ஜானராக இருக்கும்.
ம்
அந்த இடத்துல ஒரு நான் திரும்ப ஒரு ரெக்கக்னைஸ் கிடைக்கிறது ரொம்ப இது.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. மக்களே, ஜிஎஸ்டியில் பெங்களூரில் வேலை பார்க்குறீங்க இல்லையா?
பெங்களூர்
பெங்களூரு இப்போ. ஆ இப்போ ஆக்சுவலாக நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த பிரபஞ்சன் வசிக்கிறது வந்து பெங்களூரில், ஒய்ஃபோட ஒரு க்யூட்டான பையனோட. அவங்க பையன் வந்து துருவ் விக்ரமை பார்த்து பண்ணதெல்லாம் செம க்யூட்டாக இருந்ததுங்க. நீங்கள் படத்தில் அவ்வளோ கஷ்டப்பட்டு நடிச்சுதான் அவன் வந்து ஒரு செகண்டில் அதே மாதிரி பண்ணிட்டு போயிட்டான்.
நடிச்சு
அவன்கிட்டையும் சொல்லுங்கள் என்ன என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்களை, மனைவி கிட்ட, உங்கள் ஃபேமிலி உள்ள எல்லாருக்கிட்டையும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
ஏன்னா எங் எனக்கும் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. உங்களை நான் ஒரு பிளேயராக பார்த்து கமெண்ட்ரி பண்ணியிருக்கிறேன், அப்புறம் யூடியூப் சேனல் இன்டர்வியூ பண்ணியிருக்கிறேன். இப்போ நீங்கள் என்னோட கோ கமெண்டேட்டராக ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழ் இருக்கீங்க.
கண் கண்டிப்பாக நான் இதை மென்ஷன் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன் சார். இப்போ நான் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் நான் விளையாண்டுட்டு இருக்க காலத்தையும் ஒரு பிளேயரு வளர்றாங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் கமெண்ட்ரி. நம்ம நீங்கள் நீங்கள் கொண்டு போய், ஏன்னா நான் விளையாடுறத அவங்க பார்த்துட்றாங்க. ஆனால் நமக்குள்ளே இருக்கிற ஒரு ப்ளஸ்ஸு, நமக்குள்ளே இருக்கிற ஒரு அட்வான்டேஜை நீங்கள் நீங்கள் தான் வந்து ஒரு கமெண்ட்ரேட்டராக நீங்கள் தான் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்குறீங்க. ஏன்னா வந்து அவங்க நார்மலாக விஷுவலாக பார்த்துட்டு போயிடுவாங்க. இவங்க இந்த இந்த ஒரு குவாலிட்டி இருக்குது இந்த இந்த பிளேயர்கிட்ட அப்படின்னு நீங்கள் தான் ரகு சார், நீங்கள், கௌதம், விஷ்ணு, அபர்ணா மேம் எல்லாருக்குமே வந்து ராஜகுருணா எல்லாருக்கும் என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து புரிய வைக்குது, புரியாத மக்களுக்கும் இந்த பிளேயருக்குள்ள இவ்வளோ திறமெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிய வைக்கிறதுல உங்களோட, அதுவும் உங்களோட நான் பேசுகிற நிறையா வார்த்தையெல்லாம் உங்கள்கிட்ட வந்து கொஞ்சம் பிச்சு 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 தான் பேசி.
இல்லை, சூப்பராக பண்ணுறீங்க, கலக்குறீங்க. அதான் நான் வந்து சொல்கிறேனே, சினிமாலையும் போய் பின்றீங்க, கமெண்ட்ரிலையும் வந்து உண்மையிலேயே சொல்கிறேன் பிரபஞ்சன், நீங்கள் நிறைய இன்சைட்ஸ் கொடுக்குறீங்க. ஏன்னா அவ்வளோ அனுபவம், உங்கள் மாவட்டத்துக்கு kabaddi பாரம்பரியம் இருக்குது, உங்கள் அப்பா kabaddi இன்ட்ரெஸ்ட் உள்ளவர், உங்கள் ஃபேமிலி தங்கச்சி தம்பிலாம் kabaddi விளையாடிருக்காங்க. ஸோ எல்லாமே சேர்ந்து வந்து நீங்கள் ரொம்ப சிறப்பாக கமெண்ட்ரி பண்ணுறீங்க. உங்களோட கமெண்ட்ரி பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்களும் நிறைய கற்றுக்குறோம். பைசன் வேறு அப்பா தம்பிலாம் வேறு வந்திருக்காங்க உங்களுக்கு சின்ன சின்ன சீனில்.
ஆமாம் ஆமாம் சார். அது அப்பா வந்து தமிழ்நாடு டீம் கோச்சாக நடிச்சிருக்காரு.
ஆ
தம்பி வந்து தமிழ்நாடு டீமில் துருவுக்கு ஆப்போசிட் ரைட் கார்னர் விளையாடுவான்.
ஆ
துருவ் வந்து லெஃப்ட் கார்னரு, அவன் ரைட் கார்னர் விளையாண்டுருப்பான்.
Super super. கமெண்ட்ரியை மறந்துடாதீங்க. அடுத்த வருஷம் நீங்கள் ஹீரோ ஆனால் கூட பிகேஎல் சமயத்தில் வந்துருக்கு இந்த பக்கம். ஏன்னா உங்கள்கிட்ட நிறைய கற்றுக்க வேண்டியிருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ரசிகர்களும் நிறையா என்ஜாய் பண்ணி உங்கள் உங்களுடைய கமெண்ட்ரி கேட்டுட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக சார்.
நன்றி நன்றி.